அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நேர்மையான சொற்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டவர் ஒன்று நல்லதை பேசட்டும் அல்லது வாய்மூடி இருக்கட்டும். இந்த செய்தி அபூ சயீதில் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஆறு நான்கு ஏழு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, நம்பிக்கையாளர்களே, நீங்களும் அல்லாஹ்வுக்கு பயந்து நேர்மையான விஷயங்களை கூறுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி மூன்று சூரத்துல் அஹ்ஸாப் வசனம் எழுபதிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் இரு செயல்களை கடைபிடிப்பதை குறித்து சொல்கிறது. இரு பலன்கள் கிடைப்பதாகவும் வாக்களிக்கின்றது. நேர்மை என்பது ஒருவர் உண்மைக்கு மாறாக அல்லது பிழைக்கு ஆதரவாக இல்லாமல் நேர் வழியில் நடந்து கொள்ளும் அல்லது செயல்படும் தன்மையை வெளிப்படுத்தும் மனித குண இயல்பு தொடர்பான ஒரு சொல்லாகும். நேர்மை என்பது ஒரு நல்லொழுக்கமாகும். இது நம்பகமான நபர்களுக்கு நம்பிக்கையையும் வெகுமதிகளையும் பெற்றுத்தருகிறது. வாழ்க்கையில் நேர்மை முக்கியமானது, ஏனென்றால் அது அமைதி, வெற்றி மற்றும் பல சிக்கல்களை தீர்த்து வைக்கின்றது. நேர்மையே சிறந்த கொள்கை என்ற சொற்றொடர் நாம் அனைவரும் ஏற்கனவே கேள்விப்பட்ட ஒன்றாகும். உண்மையாக இருப்பது ஒரு வலுவான தார்மீக குணத்தை வளர்க்க உதவுகிறது. நல்ல நடத்தையை கற்பிக்கிறது, ஒழுக்கத்தை வளர்க்கிறது, விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை புத்திசாலித்தனமாக பின்பற்றுவதை ஊக்குவிக்கிறது, நேரமின்மையை ஊக்குவிக்கிறது என்பதை புரிந்து கொள்வது முக்கியமாகும். இன்றைய மக்களிடத்தில் இருக்க வேண்டிய அவசியமான இரண்டு பண்புகளில் ஒன்று படைத்தவனுடைய அச்சம், இரண்டாவது நேர்மையான சொற்கள். படைத்தவனை பற்றி உண்டான அச்சம், அதன் பலனாக அவருக்கு மன்னிப்பு வழங்கப்படுகிறது. நேர்மையான சொல், இதன் பலனாக சீரான வாழ்க்கை அவருக்கு கிடைக்கிறது என்று வேதமறை குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது. ஒருவருடைய பண்புகளை அவருடைய நடை உடை பாவனைகள் எப்படி படம் பிடித்து காட்டுகிறதோ அதை போல பல நேரங்களில் அவரது பேச்சுக்களும் படம் பிடித்து காட்டுகின்றன.
அவரை நல்லவராகவும் கெட்டவராகவும் கொடியவராகவும் மென்மையானவராகவும் கடுமை காட்டுபவராகவும் பிரதிபலிக்கச் செய்கின்ற சக்தி அவர் பேசும் அந்த பேச்சுக்கு உண்டு என்பதை நாம் கவனத்தில் கொண்டுள்ளோம். எதிர்படுகின்ற எதன் மீதும் எவர் மீதும் வார்த்தைகளால் பாய்வது, திட்டுவது, ஏசுவது, அருவருப்பான வார்த்தைகளால் பேசுவது என்று மனிதர்களுடைய சுபாவங்கள் அவர்களுக்கே அறியாத வகையிலே நழுவத் தொடங்கியிருக்கிறது, அவர்களோடு ஒன்றிணைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளையெல்லாம் அடிப்படையாக வைத்து இஸ்லாமிய மார்க்கம் நேர்மையான சொற்களை பயன்படுத்துகின்ற வழிமுறைகளை நமக்கு போதித்து காட்டுகிறது என்பதோடு மாத்திரமல்லாமல் அந்த சொற்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே எந்தளவிற்கு பிரதிபலிப்பை ஏற்படுத்துகிறது என்பதையும் கவனத்தில் கொள்வதற்கு நாம் இங்கே முயற்சிக்க வேண்டும். பொதுவாக மனித வாழ்க்கையிலே இயல்பான வாழ்வியல் முறைகளிலே அதை முழுமையான முறையிலே நாம் சிந்தித்து செயல்படுவதற்கு நேர்மையான அந்த வார்த்தைகள் நமக்கு பயனுள்ளதாக அமைகிறது. இந்த அடிப்படையிலே தான் இஸ்லாமிய மார்க்கம் இதற்கு வழிகாட்டி தருகிறது. அந்த வழிகாட்டுதலை அடிப்படையாக கொண்டு மனித சமுதாயத்திற்கு வழங்கியிருக்கக்கூடிய அருட்கொடைகள் அனைத்துமே ஒன்றை விட ஒன்று சிறப்புக்குரியதாக இருப்பதை காண முடிகின்றது. ஆனால் அவை அனைத்துமே மனிதனுக்கு மிக மிக முக்கியமானவை என்பதை புரிந்து கொண்டு நேர்த்தியான நேர்மையான சொற்களை பயன்படுத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.